நாங்கள் யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே என்று ஆண்டவரை சொந்தமாக்கும் வார்த்தைகளினால் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சொந்தமாவோம். ஒரு அரசனுக்கு 60வது பிறந்த நாள். மன்னனை நேரில் வாழ்த்த பலர் வந்தார்கள். மன்னனுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. வரவேற்பு அறை எங்கும் பரிசு பொருட்களை பரப்பி வைத்தார் மன்னன். தன்னை வாழ்த்த வருபவர்களை அவற்றை சுற்றி பார்க்க சொன்னார். எதை விரும்பி தொடுகிறீர்களோ அது உங்களுக்கே சொந்தம் என்றார். வந்தவர்கள் எல்லாரும் தங்களுக்கு பிடித்ததை தொட்டார்கள். மகிழ்ச்சியோடு எடுத்து சென்றார்கள். ஒரு சிறு குழந்தை எந்த பொருளையும் தொடாமல் அமைதியாக நின்று கொண்டிருந்தாள். எல்லோரும் கடந்து சென்ற போதிலும் இவளோ பொறுமையுடன் அங்கேயே நின்றாள். அரசன் குழந்தையிடம், உனக்கு பிடித்தது எதுவுமே இல்லையா என்று கேட்டான். அதற்கு அச்சிறு குழந்தை, இதோ தொடுகிறேன் என்று சொல்லி மன்னனையே தொட்டுவிட்டாள். மன்னனுக்கு மகளானாள். நாட்டின் இளவரசியாக பட்டம் சூட்டப்பட்டாள். வாழ்க்கையில் பல காரியங்களை விரும்புகின்றோம். ஆனால் இயேசு கிறிஸ்து நம் சொந்த இரட்சகராக வேண்டுமென்று விரும்புகிறோமா? மெனோ சைமன்ஸ் உலகம் அனைத்தும் இயேசுவுக்கு சொந்தமாக வேண்டும் என்று விருப்பம் காட்டினார். 1524ஆம் ஆண்டு போதகராக பட்டம் பெற்ற இவர் ரோமன் கத்தோலிக்கத்தில் காணப்பட்ட குறைகளை கண்டு மனம் சகியாதவராக அதனை விட்டு வெளியேறினார். லுத்தரின் சிந்தனைகளால் மிகவும் கவரப்பட்டார். 1537ஆம் ஆண்டு கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியாக மாற்றமடைந்து ஞானஸ்நானம் பெற்றார். தான் பெற்ற நிலையான இன்பத்தை அனைவரும் பெற வேண்டும் என்பதற்காக புதிய சபை ஒன்றை ஆரம்பித்தார். நாளுக்கு நாள் மக்கள் கூட்டம் அதிகமானது. அவர்களை கிறிஸ்துவின் சொந்தக்காரர்களாக மாற்றினார் மெனோ சைமன்ஸ். இவரால் ஹாலந்து தேசத்தில் பெரும் மறுமலர்ச்சி ஏற்பட்டது. அன்பரே, பிற மக்களை இயேசு கிறிஸ்துவுக்கு சொந்தமாக்க நம் திட்டம் என்ன என்று யோசிப்போமா? சமாதானம் உள்ளவனாயிரு, சமாதானத்தினால் நிறையப்படு, சமாதானத்தை பேசு, சமாதானத்தில் நட என்று மெனோ சைமன்ஸ் தன் ஏட்டில் குறிப்பிட்டிருக்கிறார். ஆண்டவரே, பிறரை உமக்கு உரிமையாளர்களாக மாற்ற என்னை உமக்கு சொந்தமாக்குகிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.